சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை தினசரி வரம்பை விட அதிகமாக உள்ளதால் நவம்பர் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் புக்கிங் 70,000ஆகவும் ஸ்பாட் புக்கிங் 5,000ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. சபரிமலை நடை திறக்கப்பட்ட 48 மணி நேரத்தில் 2 லட்சம் பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்ததாக கூறப்படும் நிலையில் நெரிசலில் சிக்கி பெண் பக்தர் ஒருவர் உயிரிழந்தார். கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் பக்தர்களுக்கான குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என தேவசம் போர்டுக்கு கேரள உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இதனையடுத்து ஆன்லைனில் முன்பதிவு செய்யாமல் 20,000 பேருக்கு மேல் வந்தால் அவர்கள் மறுநாளில்தான் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவர் என்றும் ஸ்பாட் புக்கிங்குக்காக நிலக்கல் உட்பட 7 இடங்களில் மையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது.